Hi, welcome to my channel Girija King cooking சேனலுக்கு support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட வேண்டிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி சமையல் இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராம திருவிழாக்களில் எல்லார் வீட்டிலும் இது செய்வாங்க, செய்யாத வீடியோ கிடையாது. கொழுக்கட்டை எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை ரெடிமேட் மாவில் தான் செய்ய போகிறேன். ஒரு கிலோ பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன், வெல்லம், வேர்க்கடலை கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுப்பட்டதும் வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கடாயில் ஒரு கிலோ பச்சரிசி மாவு கொட்டி மாவோட நிறம் மாறாத அளவுக்கு கேஸு சிம்மில் வச்சு மிதமான சூட்டில் மாவு வறுத்து எடுத்துக்கோங்க. கடாயில் வறுத்த மாவு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். ஒரு கிளாஸ் தண்ணியில் கால் ஸ்பூன் உப்பு போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புட்டு பதத்துக்கு இந்த மாவை பிசைந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஆவி கட்ட கரெக்டாக இருக்கும். கரெக்டான பதத்துக்கு நம்ம பிசைந்து எடுத்தால் தான் கொழுக்கட்டை கரெக்டாக வரும். கொழுக்கட்டைக்கு உதிரி உதிரியாக பிசைந்த மாவு இது போல் ஒயிட் கலர் துணியில் போட்டு கட்டி இட்லி பாத்திரத்தில் ஆவி கட்டி எடுத்தால் கொழுக்கட்டை மாவு ரெடி. கொழுக்கட்டை மாவு வேக வைக்க இட்லி பாத்திரத்தில் தண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கட்டி வச்ச கொழுக்கட்டை மாவு இட்லி குண்டால வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆவி பறக்க பறக்க கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே உதிரி உதிரியாக மாவு பிசைந்தோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் ஆவி கட்டிய மாவை எடுத்து கொட்டிக்கோங்க. கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை பதத்துக்கு பிசைந்து எடுத்துக்கோங்க. இது போல் கரெக்டான பதத்துக்கு பிசைந்து எடுத்துக்கோங்க. என்னுடைய ஸ்டைலை உருண்டை பிடிச்சி தட்டி கொழுக்கட்டை செய்கிறேன். உங்கள் ஸ்டைலில் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. சிலர் கையிலே கொழுக்கட்டை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. சிலர் இது போல் பிளாஸ்டிக் வாங்கிட்டு வந்து இப்போ நிறைய மாடல் கிடைக்கிது கொழுக்கட்டை டிசைன் மாடல், அது வாங்கிட்டு வந்தும் செய்கிறாங்க. நான் வந்து கொழுக்கட்டைக்கு வெல்லமும் வேர்க்கடலையும் பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ, சிலர் ஒச்சக்கடலை செய்வாங்க, சிலர் தேங்காய் போட்டு செய்வாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க.
கொழுக்கட்டை என்னுடைய ஸ்டைலில் செய்கிறேன், நீங்கள் உங்கள் ஸ்டைலில் செஞ்சுக்கோங்க.
இதாங்க கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இட்லி குண்டால ஒரு ஒரு பீஸாக வச்சு வேக வச்சு எடுத்தால் சுவையான கொழுக்கட்டை ரெடி. பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். அவ்வளோதாங்க, சுட சுட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை யாருக்கெல்லாம் பிடிக்கும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் எப்படி கொழுக்கட்டை செய்தேனோ அதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. நான் செய்து சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. அடுத்த சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.